அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க. அப்போ தான் நாம் நல்லா இருப்போம், இந்த நாடும் நல்லா இருக்கும், இந்த ஊரும் நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாடே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்மந்தப்பட்டது தான். ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க நீதிபதி, நீதி தேவதை அப்படின்னு தான் சொல்லணும் அவங்கள, நந்தினி தேவி மேடத்தை. அவங்கள அவங்களுக்கு எந்த வித எவ்வளவு விதமான அச்சுறுத்தல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து டீமுக்குமே வந்து நம்ம நெஞ்சார வாழ்த்துக்களை சொல்லணும். அதாவது உதாரணமாக இதை வெளியே கொண்டுகிட்டு வந்த பத்திரிகை நக்கீரன் பத்திரிகை டீமுக்கும், இதில் சிறப்பாக செயல்பட்ட சிபிஐ அதிகாரிகளுக்கும், இதில் என்ன அச்சுறுத்தல் வந்தாலும் தன்னோட மது ம அதே அதாவது ஒரு திடமான மனோதிடத்தோடு இருந்து பிறல் சாட்சி சொல்லாமல் சாட்சி சொன்ன அந்த அன்பு சகோதரிகள் அனைவருக்கும், இது கூட இருந்து செயல்பட்ட அந்த சிபிஐ டீமுக்கும் வந்து எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னு, ஒரு இராணுவத்தை எதிர்த்து ஒரு சாதாரண மக்கள் ஜெயித்த மாதிரி தான் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டு பெண்களும் சரி ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். இதில் கவனக்குறைவான நிறைய வேலைகள்லாம் நடந்திருக்குது. பணத்துக்கு ஆசைப்பட்டோ சில எதுக்கோ ஆசைப்பட்டோ சில சில பெண்கள் வந்து விட்டில் பூச்சி மாதிரி விழுந்தது தான் வந்து இவ்வளோ பெரிய இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் பெண்கள் விழுந்துடாமல் ஒரு அவேர்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம கற்றுக்கிறோம். அப்புறம் செல்ஃபோனு தான் இதுக்கு ரொம்ப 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 அண்ணன் நக்கீரன் கோபால் கூட அடி அதை சொல்லுவார், இந்த சனி முடித்த செல்ஃபோன், சனி முடித்த செல்ஃபோன் அப்படின்னு. செல்ஃபோன்னால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸோ அனைத்து பெற்றோர்களுக்கும் ஒரு அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு உங்கள் பெண்களை, உங்கள் அதாவது உங்கள் குழந்தைகளை மானிட்டர் பண்ணுங்கள். செல்ஃபோனில் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு அடிக்கடி பாருங்கள். ஏன்னா பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க கெட்டு போச்சுன்னா அந்த பிள்ளையோட வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்கும். நம்ம தான் சே சேர்த்து சேர்த்து அந்த வேதனை அனுபவிக்க வேண்டிய வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க அப்படின்னு தான் என்னோடய பதிவு. இந்த இதுக்கு பாடுபட்ட அனைத்து தரப்பினருக்கும் நெஞ்சார நன்றிகளை சொல்லிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி இனிமேல் நடக்கவே கூடாது அப்படிங்கிறது என்னோடய ஆசை. Thank you very much.